அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமுலாகும் இந்த சூழ்நிலையில் கூட மேற்கு கரையில் மிக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக காசா போர் நிறுத்தத்தை கேள்விக்குட்படுத்தும் வகையில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அமைந்திருப்பதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அதேபோல மேற்கு கரையிலும் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எகிப்து இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு கமாஸ் சொன்ன செய்தி. இவ்வாறு பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வரும் இதே நிலையில் காசாவில் எவ்வாறு ஒரு இன அழிப்பை போர்க்குற்றங்களை இஸ்ரேல் நடத்தினார்களோ அதே போன்ற பாணியில் தற்போது மேற்கு கரையிலும் தன்னுடைய தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன போராளிகளை இலக்கு வைத்து தாம் தாக்குதல்களை நடத்துவதாக இஸ்ரேல் கூறிக்கொண்டாலும் கூட அங்கே நடக்கும் தாக்குதலில் அதிகளவில் கொல்லப்படுபவர்கள் அப்பாவி பாலஸ்தீனர்கள், மேற்கு கரையில் வசிக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீனத்தின் ஜெனின், துல்கரேம் மற்றும் தமுன் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல், ட்ரோன் தாக்குதல்களில் ஐம்பத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கடந்த மூன்று நாட்களில் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவம் கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே பாலஸ்தீன போராளிகள், ஆயுததாரிகள், தங்களுடன் போரிட்டவர்கள் என்று குறிப்பிட்டாலும் கூட இதில் ஆறு ஏழு பேர் வரை தான் பாலஸ்தீன போராட்ட இயக்கங்களை சேர்ந்தவர்கள், ஏனையவர்கள் பாலஸ்தீன பொதுமக்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் தற்போது பரவலாக எழுந்திருக்கின்றன. ஜெனின் அகதிகள் உள்ள முகாம் பகுதியில் இருபது கட்டிடங்களை இஸ்ரேல் தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கோம். இந்த நிலையில் நூற்றி பதினான்கு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் சிறைப்பிடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஜெருசலேம், ஜெனின், நப்லா பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியான சுற்றி வளைப்புகள், தேடுதல் நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் நான்காவது நாளாக இன்றும் அங்கு மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளும் மேற்கு கரை மீதான தாக்குதல்களும் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இராணுவ தளத்திற்கு உள்ளே நுழைந்து மிக கடுமையான ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவமும் இன்று நடைபெற்றிருக்கின்றது. மேற்கு கரையில் ஜெனினுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய தியாசிர் நகரத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ முகாமுக்குள் புகுந்த ஒரு போராளி சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் எட்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
துப்பாக்கிதாரி வளாகத்துக்குள் வந்த தருணத்திலேயே அவர் சரமாரியாக சுடத் தொடங்கியதாகவும் அவருக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் இடையில் கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்ற போதும் அவர் மிக கடுமையான முறையில் துப்பாக்கி சூட்டை நடத்தியிருக்கின்றார். அவர் குண்டு துளைக்காத ஆடை அணிந்திருந்த காரணத்தினால் அவரை உடனடியாக இவர்களினால் சுட்டுக் கொல்ல முடியவில்லை என தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இறுதியில் எட்டு பேரை காயப்படுத்தி மூன்று பேரை படுகாயப்படுத்திய நிலையில் அந்த துப்பாக்கிதாரி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது இஸ்ரேல் இராணுவத்தின் சார்பில். அதே போல இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய தளத்துக்குள் நுழைந்து நடந்த துப்பாக்கிச்சூடு இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான கண்காணிப்பு, ரோந்து நடவடிக்கைகள், மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு என்பவற்றை கடந்து இராணுவ தளத்துக்குள்ளேயே காவலரனுக்குள்ளேயே ஒருவர் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கின்றமை இஸ்ரேல் இராணுவத்திற்கு அங்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் காயமடைந்த இஸ்ரேல் இராணுவத்தினரை ஏற்றி கொண்டு செல்வதற்கு ராம்பம் மருத்துவமனையில் இருந்து இஸ்ரேலிய ஹெலிகாப்டர் ஒன்று இந்த மேற்கு கரை பகுதியிலிருந்து இஸ்ரேல் இராணுவத்தினரை ஏற்றி சென்று ராம்பம் மருத்துவமனையில் தரையிறங்கிய காட்சிகளையும் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலாக அண்மைய சில நாட்களில் மேற்கு கரையில் இந்த தாக்குதல் பதிவாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் இருந்து யாரும் வெளியேற தேவையில்லை, காசாவை நாங்கள் முழுமையாக மீள்கட்டுமானம் செய்வோம் என எகிப்து இன்று எகிப்தினுடைய பிரதமர் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே காசாவை சுத்தம் செய்வோம், காசாவில் உள்ள மக்களை எகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் அனுப்புவோம் என்று சொன்ன அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் அரபுலக நாடுகளில் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. குறிப்பாக ஜோர்டான், எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஈரான், குவைத், பஹ்ரைன் போன்ற பல நாடுகள் இதற்கு மிகப்பெரிய அளவான கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். இதன் பின்னர் இந்த கருத்துக்கள் குறித்து ட்ரம்ப் பெரிதாக எதுவும் பேசவில்லை. இந்த நிலையில் இன்று எகிப்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவை மீண்டும் நாங்கள் கட்டி எழுப்புவோம், காசாவிலிருந்து யாரும் வெளியேற தேவையில்லை, காசா வந்து அவர்களுடைய பாலஸ்தீன மக்களினுடைய பூமி என்ற விதத்தில் எகிப்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எகிப்து அவ்வப்போது ஆக்ரோஷமாகவும் தைரியமாகவும் பேசுகின்றார்கள். ஆனால் அதே பேச்சில் தொடர்ச்சியாக நிற்பார்களா, சொன்னதை செய்வார்களா, தொடர்ச்சியாக தங்களுடைய கொள்கையில் நிற்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ஹமாஸ் இயக்கம் ரஷ்யாவுக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸின் உடைய பிடியில் இருக்கக்கூடிய ரஷ்ய குடிமகன் அலெக்சாண்டர் ட்ரோபனோவ் என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவ வீரர். இவர் ரஷ்ய இஸ்ரேலிய இரட்டை குடியுரிமையுடைய நபர். இவர் இஸ்ரேலிய இராணுவத்தில் இணைந்து இஸ்ரேலிய இராணுவத்திற்காக அங்கு போரிட்டுக் கொண்டிருந்தவர். இருந்த போதிலும் இன்னும் இராணுவ வீரர்கள் யாரையும் ஹமாஸ் விடுவிக்கவில்லை. இராணுவ பெண்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இராணுவ வீரர்களை விடுதலை செய்யாத சூழ்நிலையில் ரஷ்ய குடிமகன் அலெக்சாண்டர் ட்ரூனபோவ் அவர்கள் இராணுவ வீரராக இருந்த போதிலும் அவரை தாங்கள் விடுதலை செய்ய இருப்பதாக ஹமாஸின் துணைத் தலைவர் முசா அபு மர்சுக் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன பிரச்சனையில் ரஷ்யாவின் நிலைப்பாட்டுக்கு மதிப்பளிக்கும் விதமாகவே நாம் அவரை அடுத்த கட்டத்திலேயே விடுதலை செய்ய போகின்றோம். அந்த விடுதலையை தற்போது ஹமாஸ் இயக்கம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் விரைவில் இந்த ரஷ்ய குடிமகனை விடுதலை செய்யலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல நேற்றைய தினம் ஒரு செய்திகளை வெளியிட்டிருந்தோம். ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் பிப்ரவரி மாதத்தின் இறுதி இந்த மாதத்தின் இறுதி பகுதியில் மறைந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஏனைய தளபதிகளுக்கான ஒரு மிக பிரமாண்டமான மக்கள் பங்கேற்கக்கூடிய இறுதி வணக்க நிகழ்வை நடத்தப் போகின்றார்கள். அவர்களுக்காக லெபனானிலிருந்து ஆயிரம் ஆயிரம் மக்கள் ஒன்று திரளப் போகின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பித்து விட்டதாக ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் அறிவித்திருக்கின்றார். எனவே மீண்டும் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான ஒரு பதற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இதில் இருக்கலாம் என்று நாம் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்குகள் மீது தாம் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் ஆயுத கிடங்குகள் மிகப்பெரிய அளவில் அழிவை சந்தித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக தொண்ணூற்றி ஓராவது பிரிவு தெற்கில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகளை தாங்கள் விமான தாக்குதல் ஊடாக அழித்திருப்பதான செய்திகளை இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் காலத்தில் ஏற்கனவே பிப்ரவரி மாதம் வரை இந்த போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட்டு அமைதி காலத்தில் இப்படியான தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவை ஆத்திரப்படுத்துவது மட்டுமல்ல, போர் நிறுத்தத்தை முற்றாக சிதைத்துவிடும் என ஹிஸ்புல்லா இதற்கு பதிலை அளித்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இஸ்ரேல் காசாவிலும் சரி, மேற்கு கரையிலும் சரி, லெபனானிலும் சரி, சிரியாவிலும் சரி வலுக்கட்டாயமாக அமைதி ஒப்பந்த காலத்தில் தாக்குதல்களை நடத்தி வேண்டுமென்றே இந்த போரை நீட்டிப்பது அல்லது அமைதியை குழப்பக்கூடிய பல்வேறுபட்ட செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பாக இந்த ஒப்பந்தங்களில் பங்கு வகித்திருக்கக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகள், ஏனைய அரபுலக நாடுகள் இந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய சுயரூபத்தை உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து இன்று அமெரிக்காவினுடைய ஊடகங்கள், மேற்கத்திய ஊடகங்கள் மிக முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். வடகொரியாவின் வடிவமைப்புகளை அடிப்படையாக கொண்டு ஐரோப்பா வரை சென்று தாக்கக்கூடிய அணு ஆயுதங்களை ஈரான் ரகசியமாக உருவாக்கி வருவதாக உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் தமக்கு கிடைத்திருப்பதான செய்திகளை வெளியாக இருக்கின்றார்கள். வடகொரியாவும் இதற்கு ஈரானுக்கு மறைமுகமாக உதவுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுகளையும் இன்று அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்கள் வைத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே வடகொரியா அணுவாயுத தயாரிப்புகளை செய்து வருகின்றார்கள். வடகொரியா அணுவாயுதங்களை தயாரிக்க தொடங்கிய பின்னர் அதன் மீது மிகப்பெரிய தடைகளை அமெரிக்கா மேற்குலகம் விதித்த போதிலும் கூட அந்த தடைகளை மீறி வடகொரியா அணுவாயுத தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய அதிநவீன பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கூட வடகொரியா தயார் நிலையில் வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் வடகொரியாவினுடைய ஆதரவுடன், ஏனெனில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு சில காலம் தாமதமாகலாம் என சொல்லப்பட்ட சூழ்நிலையில் அந்த தாமதத்தை இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு வேளை பயன்படுத்தி கொண்டு ஈரானின் அணு ஆயுத நிலைகள் மீது தாக்குதலை நடத்தலாம் என்பது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் இஸ்ரேல் எந்த நேரத்திலும் ஈரானின் அணு ஆயுத கிடங்குகள் மீது, அணு ஆயுத ஆராய்ச்சி நிலைகள் மீது தாக்குதலை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழலில் தற்போது ஈரான் அவசரமாக அணு ஆயுதங்களை வேறு வழியில் தயாரிப்பதற்காக வடகொரியாவின் ஆதரவை பெற்றிருப்பதாகவும், இவர்கள் செயற்கைக்கோள் ஏவுதளங்கள் போன்ற இடங்களிலிருந்து மிக முக்கியமாக ஈரானின் உடைய புரட்சிகர காவலர் படை இந்த வசதிகளில் ஏவுகணை உற்பத்தியை துரிதப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு மேல், ஏறக்குறைய மூவாயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்து ஐரோப்பாவை நேரடியாக தாக்கக்கூடிய அளவுக்கு ரகசிய அணு ஆயுதங்கள் விரைவில் தயாராக இருக்கின்றன. இன்னும் சில வாரங்களிலே ஈரானின் அணு ஆயுதங்கள் தயாராகிவிடும் என்ற செய்தியும் இன்று ஒரு மிகப்பெரிய அளவில் வெளியாக இருக்கின்றது. இது மேற்குலகம் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும் அதிர்ச்சியை விட இஸ்ரேலுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வடகொரியா ஈரானுடன் கைகோர்த்திருக்கின்றார்கள். ஏற்கனவே வடகொரியா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் அமெரிக்க மேற்கத்திய பொருளாதார தடைகளால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இந்த இணைப்பு தற்போது ஈரானின் அணு ஆயுத உற்பத்தியை துரிதப்படுத்தலாம் என்ற அச்சம் செய்திகள் வெளியாகும் சூழ்நிலையில் இந்த ஏவுகணைகள் ஏறக்குறைய தயார் நிலைக்கு வந்திருப்பதான அறிவிப்புகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து மெக்சிகோ, கனடா மீது மிக பெருமெடுப்பில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அவர்களும் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உடனடியாக மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளும் பதிலுக்கு அமெரிக்க இறக்குமதி மீது இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்திருந்தார்கள். இது மிக பெரும் வர்த்தக போராக உலகளவில் சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது. இந்த வரி விதிப்பு மெக்சிகோ, அமெரிக்கா, கனடாவுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் ப மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் நேற்றைய தினமே பல செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் மெக்சிகோ, கனடா இடையிலே இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை அடுத்து இந்த வரி விதிப்பை ஒரு மாத காலத்திற்கு தள்ளி வைத்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அவர்கள் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அமெரிக்காவில் நுழைவதை தடுப்பதற்கு பல நடவடிக்கைகளை எடுப்பதாக உறுதியளித்திருப்பதனால் தாங்கள் இந்த வரி விதிப்பை நிறுத்தி வைத்திருக்கின்றோம் என ட்ரம்ப் அறிவித்திருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் ட்ரம்ப் இந்த வரி விதிப்பு தொடர்பான விடயங்களை அறிவித்திருந்தார். ஏற்கனவே கனடா, மெக்சிகோ குறிப்பிட்டிருந்தார்கள், சட்டவிரோத குடியேற்றத்தை நாங்கள் தடுப்போம், போதைப்பொருள் பாவனை தடுப்பில் உதவுவோம் என்றெல்லாம் கூறிய போதும் கூட அவற்றை கருத்தில் எடுக்காமல் அவசர அவசரமாக இருபத்தி ஐந்து சதவீத வரி உடனடியாக இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் கனடா, மெக்சிகோ மீது விதிக்கப்படும், சைனா மீது பதினைந்து வீத வரி விதிக்கப்படும் என அறிவித்திருந்தார். ஆனால் தற்போது அதிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார். ட்ரம்பினுடைய முதலாவது நகர்வே பின்வாங்கக்கூடிய நகர்வாக அல்லது தோல்வியில் முடிவடைந்த நகர்வாகத்தான் தற்போது இருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அளவுக்கு மீறி தங்களுடைய பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து மிகப்பெரிய அளவிலான உலக நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் பாய்ச்சலில் வந்த ட்ரம்ப் தற்போது சற்று பதுங்கி இருக்கின்றார். முதல் முயற்சிகள் பின்னடைவை சந்தித்திருக்கின்றன. இதையடுத்து இந்த வர்த்தக போரில் அமெரிக்கா எவ்வாறான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள், ட்ரம்பினுடைய ஏனைய அறிவிப்புகள் எவ்வாறு இதே போல புஸ்வானமாக போகின்றதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.